ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளாக ஒரு முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்கிறாங்க இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ ஒரு கடாய் வச்சுட்டு கடாயில் வந்து தேவைக்கேற்ற எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா காஞ்ச உடனே ஆஸ் யூஷுவல் கடுகு அண்ட் உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்து நம்ம போட்டுடலாம். அதுக்கடுத்து இடித்து வச்ச பூண்டை ஆட் பண்ணிடலாம். காஞ்ச மிளகா ஒரு 4 காரத்துக்கு. இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். அதுக்கடுத்து கட் பண்ணி வச்ச ஆனியனை சேர்த்துடலாம். அதையும் நல்லா ஒரு ப்ரௌனிஷ் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஃப்ரை ஆன உடனே நம்ம தேவைக்கேற்ற தண்ணியை சேர்த்துக்கலாம். ஸோ தண்ணி நல்லா கொதி வரணும். கொதி வர டைமில் நம்ம கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம், மஞ்சள் தூள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு திருப்பி ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ளே முருங்கைக்கீரை வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடலப்பருப்பு ஊற வச்சு தான் அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைக்கேற்ற ஆனியன் ஒரு 5 ஆனியன் எடுத்திருக்கேன். அதே மாதிரி முருங்கைக்கீரை நல்லா வாஷ் பண்ணி அதையும் போட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி தண்ணி கொதிக்கும் போது நம்ம இதில் வந்து முருங்கைக்கீரையை போட்டுடணும். இது வந்து பொரியலுக்கு, வடைக்கு கிடையாது, கன்ஃபியூஸ் ஆகாதீங்க.
வெங்கட்ராமன் சொன்னாரா?
ஸோ ஒரே வீடியோவில் 2 ரெசிபி வந்திருக்கு, கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க.
ஆ, டைமிங்கு
ஸோ இப்போ நல்லா தண்ணி கொதிக்கும் போது நம்ம கீரையை போட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம்.
சித்தி சொல்லிச்சு எனக்கு.
இது கொஞ்ச நேரம் வேக விட்டுறலாம். ஸோ இது வேகிற டைமில் தான் நம்ம அங்கே வடைக்கு என்னென்ன தேவை, எப்படி அதை வந்து மிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம்.
நாளைக்கே அமாவாசை பௌர்ணமி சந்திர தரிசனம் என்னைக்கு போட்டுப்பான். அன்னைக்கே.
ஸோ இப்போ வந்து கீரை ஆட் பண்ணிட்டேன் இல்லைங்களா. நெக்ஸ்ட்டு வந்து புதினா ஃப்ளேவர் நல்லா இருக்கும் வடை சாப்பிடும் போது. கருவேப்பிலை கொஞ்சம், சோம்பு அதோட ஃப்ளேவர்ஸ் நல்லாயிருக்கும். தேவைக்கேற்ற உப்பு, சால்ட்டு தான் ஆட் பண்ணியிருக்கோம். Because கல்லுப்பு போட்டானா நம்மளுக்கு ஒரு ஒரு வாய்க்கு கிடைக்கும். அண்டு பச்சை மிளகா, இதை இந்த மாதிரி நல்லா நம்ம ஃபைன் மிக்ஸாக பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணதை ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம் கொஞ்ச நேரம். இந்த சைடு பார்த்திங்கன்னா அடுப்பில் வச்ச கீரை வந்து தண்ணி ஃபுல்லாக கொஞ்சம் நல்லா சுண்டிச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து வேர்க்கடலையை வறுத்து நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அதையும் வந்து ஆட் பண்ணிடலாம்.
ஸோ முருங்கைக்கீரைக்கு அண்ட் வேர்க்கடலைக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். Nice combination. ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப டைம் எல்லாம் எடுக்காது. வித்தின் 5 மினிட்ஸ்லேயே நம்ம வந்து இந்த கீரை பொரியல் செஞ்சிடலாம். குட்டி பசங்க யாரும் சாப்பிட மாட்டாங்கன்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த வடை செய்கிறோம் இல்லைங்களா, அதில் ஆட் பண்ணி அந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப அயன் சத்து உள்ளது. எஸ்பெஷலி லேடிஸு, வயசானவங்க எல்லாமே கீரையை வந்து வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் எடுத்துக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு தான். ஸோ இந்த சைடு எண்ணெய் கடாயில் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இந்த மாதிரி கையிலே நம்ம தட்டி கடாய்க்குள்ளே விட்டுறலாம். ஸோ சூப்பரான நல்ல கிறிஸ்பியாக யம்மியான வடை, முருங்கைக்கீரை வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த வடை இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை. ஸோ அமாவாசை வந்து அத்தை வீட்டில் வந்து கும்புற பழக்கம். ஸோ நான் வந்து எப்பவும் செய்ய மாட்டேன். அதுவும் இல்லாத எங்கள் சஷாங்க் போய் இந்த 3 இயர்ஸாக நான் எந்த பூஜையும் வீட்டில் செய்யறதுக்கு விருப்பம் இல்லை, பிடிக்கவே பிடிக்காது. பட் அத்தை ஒரே திட்டு, சஷாங்க் மட்டுமே பையன் இல்லை, உனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அவளையும் பார்க்கணும், நீ சாமியெல்லாம் கும்பிட்டு தான் ஆகணும்னு ரொம்ப கம்பல் பண்ணி இந்த வாட்டி இந்த அமாவாசையை வந்து 3 இயர்ஸ் ஆஃப்டர் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து அமாவாசை கும்பிட போகிறேன். ஸோ அதுக்காக தான் இது வந்து சுட்டிருக்கேன். ஸோ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ படையல் போட்டிருக்காங்க அத்தை. ஸோ முருங்கைக்காய், கத்திரிக்காய் அண்ட் மாங்காய் போட்டு சாம்பார், வாழைக்காய், பூசணிக்காய் கீரை பொரியல், வடை அண்ட் பாயசம் செஞ்சுருக்கேன் படைக்கிறதுக்கு. ஸோ மாமாவோட அப்பா, அம்மா அண்ட் பேரன் யாருக்குமே இந்த நிலமையே வரக்கூடாது. ஸோ அப்பா அம்மாவுக்கு கும்பிடலாம், வயசாயிடுச்சு, சாமிக்கிட்ட போயிட்டாங்க அப்படின்னு அவங்களுக்கு அமாவாசை பூஜை செய்யலாம். பட் ஒரு சின்ன வயசில், ஒரு 18 வயசில் தன்னோட பேரனை வந்து இறந்து, அதே மாதிரி நாங்களும் என்னோடய பையனை இறந்து செஞ்ச விஷயத்த எல்லாமே விருப்பமாக இருந்தா செல்லவோ அப்படின்னு தட்டில் போட்டு கொடுத்து சாப்பிட கொடுக்குற இந்த வயசில் வந்து ஒரு ஃபோட்டோக்கு முன்னாடி எல்லாத்தையும் வச்சுட்டு நீ சாப்பிடு தங்கோ அப்படின்னு செய்கிற இந்த விஷயம் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ எந்த பேரண்ட்ஸ்க்குமே இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரவே வரக்கூடாது. கடவுள் எல்லாமே கொடுத்துருக்கான். பட் கொடுத்த ஒரு விஷயத்த, பெரிய விஷயத்த வந்து எதுக்கு திருப்பி வாங்கினாங்கன்றது தெரியல. நிறைய இன்சிடென்ட் பார்த்துட்டே இருக்கோம். தண்ணியில் வந்து நேற்று கூட நியூஸில் கேட்டோம், 3 பசங்க ஒரே வீட்டில், அண்ணன் தம்பி தங்கச்சின்னு குட்டி குட்டி பசங்க, 5 வயசு 6 வயசு 7 வயசுன்ட்டு. ஸோ நம்ம என்னதான் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கினாலும் எப்படி தான் இந்த மாதிரி தண்ணியில் வந்து இன்சிடெண்ட் நடக்குது அப்படின்றது தெரியல. பட் இதுக்கடுத்தும் அந்த வாட்டர் ஆக்சிடெண்ட்டோ இன்சிடெண்ட்டோ எங்குமே நடக்கக்கூடாது. கொஞ்சம் பசங்க நீங்களும் கேர்ஃபுல்லாக இருங்க. பேரண்ட்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் எந்த பேரண்ட்டுமே பசங்களை வந்து தண்ணியில் விழுந்துடணும், பார்க்கக்கூடாது, அக்கறையாக இல்லை அப்படின்றதெல்லாம் கிடையாது. பட் என்னதான் கண்ணில் கண்ணு வச்சு பார்த்துக்கினாலும் பசங்க எப்படின்னா கொஞ்சம் அப்படியே ஏமாற்றிட்டு போய் இது பண்ணிடுறாங்க. ஸோ தயவுசெய்து இதுக்கு அடுத்து இருக்கிற பசங்க எல்லாமே என்னோடய வீடியோ பார்க்குற பெரியவங்க ஆகட்டும் இல்லை பசங்களாகட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ரொம்பவே பெயின்ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் உயிர் உள்ள வர வரைக்கும் இதை மறக்கவே முடியாது. மறக்க முடியாது அப்படின்றத விட ஒரு ஒரு செகண்டுமே துடிச்சிட்ருக்கோம் கஷ்டத்தில். ஸோ அந்த மாதிரி யாருக்குமே இருக்கக்கூடாது அப்படின்றது தான் என்னோடய ப்ரேயர். ஸோ ஒரு வழியாக அமாவாசை பூஜை முடிச்சாச்சு.
வீந்து வீந்து கும்பிடு கும்பிடு. ரெண்டு கை எடுத்து கும்பிடு, அப்படி கும்பிடு.
ஸோ என்னோடய குட்டி பொண்ணு சஷாங்கோட தங்கச்சி, சஷாங்கோட உயிர் அப்படின்னு சொல்லலாம். என்னோட பாப்பா வந்து சஷாங்குக்கு ரொம்பவே உயிர்.
கும்பிடுறா, விழுந்து கும்பிடுறா, விழுந்து கும்பிடுறா.
ஸோ தனிஷ்காவோட அவங்க ஃப்ரெண்ட்ஸு வந்திருக்காங்க வீட்டுக்கு.
தாத்தா ஆயா நல்லா பெரிய தாத்தா ஆயா வராங்க.
ஏற்கனவே கூப்பிட்டு
ஸோ அவங்களும் வந்து சாமி கும்பிட்டுட்ருக்காங்க.
என்னடா கும்பிட்றீங்க?
அம்மா கதவு தர போய் நான் மேலே அந்த படிக்கட்டு கதவு நான் மேலே
கும்பிடுங்க.
பசங்க சாமி கும்பிட்ற அழகை பாருங்களேன்.
போய் காக்காய்க்கு சோறு
இஷானி
இஷானி குட்டி சூப்பராக கும்பிட்டுருக்காங்க.
அதை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க சரவணன் ரெண்டு ஆளை வச்சு போட்டு அடிச்சு வேலை சிமெண்ட் போட்டு 3 கல் பின்னாடி போசெல்லாம் கல்லே இருக்க மாட்டோம்
ஸோ கற்பூரம் வந்து ரொம்பவே நின்று எரியுது. அண்டு 3 வருஷத்துக்கு அடுத்து ஃபஸ்ட் டைமாக நான் வந்து பூஜை
எங்க
நாங்கள்.
போட்டு காயெல்லாம் உடச்சிருக்கேன். ஏன்னா காய் வந்து சூப்பராக வெடிச்சிருக்கு. அண்ட் இப்போது வந்து சாப்பாடை எடுத்துகிட்டு அப்படியே மேலே வராங்க அத்தை மாமா. தன்னோட அத்தை மாமாவுக்கும் அண்ட் தன்னோட பேரனுக்கும் வைக்கணும் அப்படின்ட்டு.
கா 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 கா
ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. சாப்பாடெல்லாம் தட்டில் போட்டு கொடுத்து ஒரு ஸ்பூன் போட்டு கொடுத்தா அழகாக உக்காந்துன்னு எல்லாத்தையும் விரும்பி சாப்பிடுவார்.
கா கா கா. நீ கூப்பிடுமா, கூப்பிடு, நீ கூப்பிட்ட வரும்.
இன்றைக்கி வந்து இலையில வச்சுட்டு நான் வந்து கூப்பிட்டுட்ருக்கேன்.
கா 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 கா.
கா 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 கா. சச்சுமா வாடி தங்கம்.
என்ன சொல்லணும் அப்படின்னு தெரியல. கடவுள் இருக்காங்களா இல்லையான்றதே எனக்கு தெரியல.
வந்து குடிக்கிட்டோம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது பையன்கிட்ட குறை இருக்குது,
வாய் வச்சுன்னு குடிக்கிட்டோம். மூக்கு வச்சு
கூடு அண்ணாவை கூடு.
ஸ்பெஷல் பையன் அப்படின்னும் போதே பாதி என்னடா இது, நாங்கள் என்ன பாவம் செஞ்சோம், எங்களுக்கு எதுக்கு இந்த மாதிரி அப்படின்னு யோசித்தோம்.
துணியை கொண்டு வரலாம்.
வளர வளர வளர்க்கும் போது வந்து அந்த பெயினே தெரியாமல் போயிடுச்சு. இப்போ திருப்பி அவர் என் கூட இல்லை அப்படின்னும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ ஏதோ பெருசாக நானும் அவரும் செஞ்சுருக்கோம், அதனால தான் இதெல்லாமே அனுபவிச்சுட்ருக்கோம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி வலி, பெயின் எல்லாமே இருக்கும். ஸோ ஏதோ ஒரு ஆறுதல் அப்படின்றது இருக்கும். ஏதோ ஒரு ரீசனுக்காக கடவுள் எடுத்திருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கலாம். நன்றி, வணக்கம்.